திமுகவினுடைய பேச்சை கேட்ட சிவகார்த்திகேயன் அவர்களுடைய தற்போதைய நிலை அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவரே பின்னாடி வருத்தப்பட போற அளவுக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. உண்மையாவே என்னதான் நடந்துச்சு, இவருக்கும் பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா பேசுவோம். அண்ட் முக்கியமா விஜய் ரசிகர்கள் யாராவது இருக்கிறீங்க, விஜயனுடைய தொண்டர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஆப்வியஸா உங்களுக்காகவும் இருக்கலாம், அண்ட் பாஜக தரப்புல இருக்கிறவர்களுக்கும் இருக்கலாம். அண்ட் டோட்டலான ஒரு வியூன்னு வச்சுக்கோங்களேன். சரி, வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, நான் தீபிகா. இப்போ டோட்டலா ஹோலா இப்ப தமிழகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம் அதிகமா, தமிழக வெற்றி கழகம். இந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள இவர் எப்ப கால் எடுத்து வச்சாரோ அதுக்கப்புறம் இவருடைய பிரச்சாரங்கள் எப்படி இருக்கும், அந்த பிரச்சார மேடைகள் எப்படி இருக்கும், அது எப்படி போகும் அப்படிங்கிற பார்வை எல்லாருக்குமே, ஈவன் இந்த பொலிட்டிக்கல் அப்படிங்கிற ஒரு ஜோன்குள்ள எல்லா வயதானவர்களும் இல்ல எந்த வயதிற்குள் இருக்கிறவர்களும் பாக்குறாங்களா ரசிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, உண்மையாவே கிடையாது. ஆனா விஜய் அவர்களுடைய என்ட்ரிக்கு அப்புறமா 18ல இருந்து ஆரம்பிச்சு 16ஓ 17ஓ விஜய் பிடிக்கும் அப்படின்னு பாக்குற நபர்கள் அப்படிங்கிறவங்க அவர் என்ன பேசுறாரு, திமுகவை என்ன விமர்சனம் செய்யறாரு, அப்ப திமுக இப்படி ஒரு கட்சா அப்படி ஒரு கட்சா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அவங்களுடைய மைண்ட் செட் என்னவாக வேணா இருந்திருக்கலாம். மேபி அவங்க திமுகவா கூட இருந்திருக்கலாம், அதிமுகவா கூட இருந்திருக்கலாம், யாரா வேணா இருந்திருக்கலாம். இப்படி ஒரு பேசும்போது அந்த ஒண்ணு இருக்குல்ல, ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, ஓ இவங்க அப்படியா, ஓ இவங்க இப்படியா, அவங்க இதெல்லாம் அப்ப செய்யறாங்களா அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துருச்சு. இப்ப நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஈரோடு அப்படிங்கிற இடத்துல மீட்டிங் அப்படிங்கிறது நடந்துருச்சு, மாநாடு முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமா இவருடைய ஷெடியூல்ஸ் அப்படிங்கிறது அப் டு ரொம்ப நாட்கள் அளவுக்கு வந்து கம்மி. அவருடைய ரிலீஸ் ஆக போற படம் ஒண்ணு இருக்கு இல்லையா, ஜனநாயகம், இந்த படத்துலதான் அவருடைய டோட்டல் கேம்பெயின்ஸே அடங்கியிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுச்சு. சரி, அந்த படத்துல வந்து ஒரு பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கு, சரி ஓகே அதுல கதை இருக்குப்பா, என்னவோ ஒண்ணு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கும் அந்த தருணத்துல ஒரு பக்கம் உங்க படம் ரிலீஸ் ஆகுதுல, ஏன் படத்தை நான் கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் காம்படிஷனா வராரு. என்ன தீபிகா, சிவகார்த்திகேயன் படமா தீய சக்தியான்னு கேக்குறீங்களா? ஐயோ சாரிங்க, பராசக்தியான்னு கேக்குறீங்களா? ஆமா, பராசக்தி படத்தை நானும் வந்து காம்படிட்டிவா உங்களுடைய ரிலீஸ் அப்ப நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் அவர்கள் நிக்கிறாராம். இவருடைய தூண்டுதலா இல்ல பின்னாடி வேற ஏதாவது ரெட் ஜெயின் இருக்கு, ஒரு பக்கம் வந்து டான் ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கு, என்ன நீ அவர் பேரை மட்டும் சொன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய இருக்கு, அவங்களுடைய ப்ரெஷர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. சோ இப்போ ஜனநாயகன் அப்படிங்கிற படம் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இப்ப கேம்பைன்ஸ் அப்படிங்கிறது கூட ரத்து செய்துட்டு இப்போ வரப்போற 27ஆம் தேதின்னு நினைக்கிறேன், மலேசியால மிகப்பெரிய லெவல்ல ஒரு ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது செய்ய போறதா தகவல் இருக்கு. இந்த மாதிரி பேசும் பொருளா இருக்கக்கூடிய இந்த ஜனநாயகம் கேம்பைன்ஸ் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அங்க வந்து என்னுடைய முழு கேம்பைன் பண்ண அளவுக்கு ஒரு வர்த்து இதுல இருக்குன்ற அளவுக்கு விஜய் நம்புறாரு.
இதை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்களாம். ஸோ 9ஆம் தேதி அப்படிங்கிறது இந்த படம் ஜனநாயகம். அண்ட் ஆப்வியஸா இந்த படம், அதாவது பராசக்தி வந்து 14th January அப்பதான் ரிலீஸ் பண்ண பட போறதா இருந்துச்சு. பட் இப்போ 9 இல்லைன்னா 10 அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த நடுவுல இருக்கிற கேப் அப்படிங்கிறது ஃபில் ஆகுமா? சீங்க, ஒரு வாரத்துல அட்லீஸ்ட் இந்த இதுக்கு காம்படிஷன் கிடையாதுப்பா, இந்த படம் சூப்பர் ஹிட்டுப்பா, நம்பி வாங்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் எக்கச்சக்கமா வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. நடந்திருக்கும் தானே, கோடி கணக்குல, ஒரு ரூபா 2 ரூபா கிடையாது, கோடி கணக்குல 1100 தியேட்டர்ஸ்லயும் நம்ம வந்து பரப்பணும், எல்லா இடத்துலயும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிதான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கோடி கணக்குல போட்டு அந்த படத்தை வாங்குறாங்க. அவங்களும் நல்லா இன்கம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த டைம்ல இப்ப அமரன் படம் எப்ப போச்சோ அதுல இருந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கான ஒரு மவுஸ் அப்படிங்கிறது கூடிடுச்சு. இது இவரு நினைக்கக்கூடியதான் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விஜய் இதுக்கப்புறம் படத்துக்கு வரப்போறேன், வர மாட்டேன், இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையிறது ரொம்ப கஷ்டம், இதுக்கப்புறம் நான் பொலிட்டிக்கல் போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. இது வேற அவருடைய கடைசி படம், நம்ம அவரோட படத்துக்கு ஈக்குவலா வந்து ரிலீஸ் பண்ணி விட்டு சூப்பரா நம்ம ஹிட் ஆயிட்டோம் அப்படின்னா விஜய் பிளேஸ் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறதா சொல்றாங்க. ஐயோ காமெடி, சிரிப்பு வருது, என்ன ஒண்ணும் வார்த்தை கிடையாது. விஜயும் சிவகார்த்திகேயனும் ஒன்னான்னு கேக்குறேன். எப்போ வேணா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்காரு விஜய், அவருக்குன்னு ஒரு மவுஸ் இருக்கு. இப்ப விஜய், அஜித், சூர்யா அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே டாப்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் தான். எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்ல எங்கால் தான் தர பெருசு அப்படி இப்படி சொல்லலாம். சூர்யாவுக்கே மார்க்கெட் ஒரு 10 வருடமா செம பெரிய ஒரு வீழ்ச்சி தான். அந்த அளவுக்கு ரொம்ப டிமாண்ட்ல தான் நிக்கிறாரு அவரு. காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அரசியல் அப்படிங்கிறத அவர்கள் கடந்து நார்மலா போகணும் இல்லையா, தொடர்ந்து குரல் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்கணும். ஒரு கட்சிக்கு மட்டும் நான் ஃபேவரா இருப்பேன் அப்படின்னு சொல்லி வாயை விட்டாங்கன்னா அடுத்தடுத்த ஆட்சிகள் அப்படிங்கிறது மாறும்போது அங்க வச்சு செய்வாங்கன்றது தெளிவுபட புரியுது. இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்ப ரெட் ஜெயண்ட் ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க தான் ஃபுல்லா அதை எடுத்துக்கிறாங்க, எடுத்து நடத்துறாங்க. ஆப்வியஸா நம்மளுக்கு தெரியும் இட்லி கடை அப்படிங்கிற இந்த படம் சிறப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு அப்படின்னு நல்ல விமர்சனங்கள். ஆனா அந்த படம் ரொம்ப நல்லா ஓடுச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல, சுமார் மூஞ்சி குமார் மாதிரி தான் ஓடுச்சு. இது வந்து எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா கரூர் ஸ்டாம்பேட் நடந்துச்சு இல்லையா, இது வந்து ஒரு காரணம். திமுக எல்லாரும் ஒரு பக்கம் விமர்சனம் பண்றது, அவங்கள வந்து கொஞ்சம் லைட்டா சந்தேகப்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த படத்தை ஓட விடாம தடுத்துச்சு. அடுத்தது ரெட் ஜெயண்ட் ப்ரொடக்ஷன்ஸ்ல இந்த மூவிஸ் அப்படிங்கிறதுல வரும்போது இவ்வளவு நாளா உதயநிதி ஸ்டாலின் பிரசன்ஸ் அப்படின்னு இருந்த இடத்துல இன்பநிதி பிரசன்ஸ் அப்படின்னு பேர் வந்தோடனே என்னப்பா காலங்காலமா நீங்க தான் ஆளுவீங்களா எப்படிப்பா அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு ஒண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் என்ன ஆகுது, அங்க வந்து ஒரு பெரிய அடி வந்து வாங்குது. இதுக்கு தொடர்ச்சியா இப்போ பராசக்தி படமும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது உண்மையாவே வெற்றி களமா தான் இருக்குமா தீபிகான்னு கேட்டீங்கன்னா இப்போ என்னோட மைண்ட் செட்டுக்கு வாங்க. எனக்கு எப்படி இருக்குன்னா, ஜனநாயகம் படம் வருது, எனக்கு வந்து விஜய்க்கு நான் ஓட்டு போடணும், விஜய் எனக்கு பிடிக்கும், டிவிகே கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்றேன், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் தூக்கி தூரமா போட்டுருவோம். விஜய் ஒரு பெரிய நடிகர் இல்லையா? அவர் ரொம்ப ரொம்ப சூப்பரா நிறைய படங்கள் அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாரு. இது அவருடைய கடைசி படம் அப்படின்னு வரும்போது எல்லாருக்குமே மைண்ட்குள்ள இருக்கும்ல, அதே மாதிரி தான் எனக்கும். கடைசியான படம் அப்படின்னு வர சொல்றாங்க, தியேட்டர் போய் அந்த படத்தை பார்த்துட்டு வந்துடணும். ஓடிடி ரிலீஸ் வரைக்கும்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். தியேட்டருக்கு கன்ஃபார்ம் ஃபேமிலியோட போயிடணும், போய் அந்த படத்தை பார்த்துட்டு வந்துடணும். இதுக்கப்புறம் தான் ஒரு படமே வராதுல்ல, ஒரு லாஸ்ட் படம் போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். Because நான் வந்து ரொம்ப எப்பவுமே படத்துக்கு போற பர்சனோ இல்லை எப்போ பார்த்தாலும் தியேட்டர்ல போய் நிறைய அப்படி ஆள் நான் கிடையாது. ஆனா எனக்கே தோணுதுன்னா, நான் அப்படிதான் வந்து கம்பேரிட்டிவ்லி பாத்துக்கிறேன். எனக்கே தோணுதுன்னா எவ்வளவு பேர் போறவங்க ரசிச்சு ரசிச்சு பாக்குறவங்க, உருகி உருகி பாக்குறவங்க மிஸ் பண்ணுவாங்களா? பண்ணுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. வாய்ப்பு அப்படிங்கிறது 100க்கு 100% குறைவுதான். சோ சிவகார்த்திகேயனை வச்சு கல்ல நவுத்தலாம் காய நவுத்தலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அங்க மொத்தமா நூத்திட்டு போக போறது யாரா இருப்பாங்கன்னா சிவகார்த்திகேயன் தான். நம்பி காலை விடாதீங்க, கொடுக்குறேன் ஃப்ரீ அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவுல இருந்து ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் கொடுக்கக்கூடிய ஃப்ரீ அட்வைஸா சிவகார்த்திகேயன் அண்ட் டீமுக்கு இருக்குது. பட் இது உண்மையாவே அவங்க சொல்ற டேட் அண்ட் கிட்டத்தட்ட ரிலீஸ் பண்றாங்கன்னா கன்ஃபார்மா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது சிவகார்த்திகேயனை யார் வேணா உசுப்பேத்தி விட்டுருக்கலாம். பட் நடைமுறை அப்படின்னு வரும்போது விஜய் அவர்களுக்கு தான் கூட்டம் கூடும். இங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேபி ஃபீல் பண்ணலாம், எங்களுக்கு ஃபண்டு வருமா வராதா, எங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு. பட் எல்லாருடைய மனநிலை ஜனநாயகமா தான் இருக்கும் பட்சத்துல பெரிய அளவுல வீழ்ச்சி வராது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. விஜய் அவர்களுக்கு எப்படி இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமோ, அதுவும் இந்த எலெக்ஷன் வரப்போற நேரத்துல இந்த ரிலீஸ் அப்படிங்கிறது இருந்து இந்த மொத்தமா மாறுபட்ட சூழல்ல களத்தை மாத்தும்னு நம்புறாரோ, பராசக்தி படம் அப்படிங்கிறது டோட்டலாவே வந்து ஒரு மொழி போர் சம்பந்தப்பட்ட ஒரு கதைக்களம், ஒரு பழைய விண்டேஜ், லைக் வந்து திமுகவினுடைய விண்டேஜ். அப்போ இருந்த அந்த காலகட்டத்துல அவர்கள் நமக்காக செய்தாங்க, இதெல்லாம் செஞ்சாங்க, தமிழை காப்பாத்தினாங்க, இப்படி இருக்கும்ல, அந்த ஹிஸ்டாரிக்கலை திமுகவை அழுத்தமா தூக்கி காமிக்கிறதுக்கான படம் அண்ட் தமிழக வெற்றி கழகத்தை அழுத்தமா தூக்கி காமிக்கிற படமா இதுவும் அதுவும் இருக்கும். ஸோ இது ரெண்டும் முட்டி மோதி இந்த எது ஹைப் அடிக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் இருக்கிறது என்னன்னா, அந்த கதை அப்படின்றத தாண்டி சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி ஸ்லோ ரன்னாக இருந்தாலும் சூப்பராக இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு கூட போற கூட்டம் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல இருக்கும், கண்டிப்பா இருக்கும், மாற்று கருத்து அப்படிங்கிறது இல்ல. ஃபெலிக்ஸ், அதாங்க ரெட் பிக்ஸ் அப்படிங்கிற அந்த சேனலை ரன் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா, இந்த நபர் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு, அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 51 வயதாக கூடிய இவர் அங்க இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு டிபேட்டா மாறுது. ஏன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் இவர் போயிட்டு எப்படி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பார்வையை பாக்குறோம் அப்படின்னா, ஆப்வியஸா அவருடைய மனநிலை அப்படிங்கிறது அவங்களுடைய மகளாகட்டும் இவங்களும் ஆகட்டும் அண்ட் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் பிக்கஸ்ட் சப்போர்ட் அப்படிங்கறது காமிச்சிட்டு இருந்தாங்க. இது அப்படியே கொஞ்சம் பார்க்க பார்க்க நம்மளுக்கே தெரிஞ்சிச்சு, ஓகே அவர் டிவிகே சைடு தான் சாயிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அந்த சேர்ந்துட்டாரும் கூட அவருக்கு பிடிச்சிருக்கு, அவருக்கு இது நல்லா இருக்கும்னு தோணலாம், அதனால போயிருக்கலாம். அண்ட் இன்னொரு புறம் எல்லாரும் விமர்சனம் செய்யக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஆளும் கட்சியை விமர்சனம் அப்படிங்கிறது குவிக்கிறாரு. இவருக்கான ஒரு தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரையுமே அவரால் நம்ப முடியாது. இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க, இந்த கட்சி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு இல்லை. இவர் போயிட்டு ஒரு கட்சி அப்படின்னு பிரதானமா அவங்க கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய லீகல் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் நிலைமையில கன்ஃபார்ம் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுடைய க்ரோத் ஆப்வியஸா இருக்கும் அப்படிங்கிறது இவருடைய மிகப்பெரிய பார்வையாகவும் இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பத்தி அப்படிங்கறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.